அறிவு ஆசான் அம்பேத்கர் பற்றி நாடாளுமன்றத்தில் அமித்ஷா பேசிய சர்ச்சை பேச்சு, நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அண்ணன் அமீர் பேசிய அவதூறு பேச்சு, இது ரெண்டு குறித்து தான் இன்றைக்கு இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. அம்பேத்கர் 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 என்று சொல்வது இப்பொழுது ஃபேஷன் ஆகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொன்னாலாவது ஸ்வர்க்கத்திற்கு போகலாம் அப்படின்னு நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. உண்மையிலேயே சர்ச்சையை கிளப்பப்பட வேண்டிய பேச்சு தான், உண்மையிலேயே கண்டனத்திற்குரிய ஒரு பேச்சு தான். நாட்டுடைய உள்துறை அமைச்சராக நீங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று வடிவமைத்து கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் தான். அவருடைய பேர் தான் நாடாளுமன்றத்தில் பேச முடியும். ஆனால் அம்பேத்கரை பற்றி பேசும் பொழுது இவர்கள் எரிச்சல் அடைவது, இவர்கள் கோபம் அடைவது நமக்கு ஒன்றும் வியப்பா இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்த இந்திய நாட்டையும் மதத்தால் ஆள துடிக்கிற உங்களுக்கும், மதத்தால் பிரித்து பிளந்து ஆள துடிக்கிற உங்களுக்கு, ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திற்கும் மனிதத்தை போதித்த, மானுட விடுதலையை போதித்த அண்ணல் அம்பேத்கருடைய பெயர் கோபம் வரத்தான் செய்யும். அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை கேட்டால் கோபம் வரத்தான் செய்யும். பிஞ்சு குழந்தைகளுடைய மனதில் குலத்தொழிலை போதிக்க நினைத்த உங்களுக்கு அனைத்து குழந்தைகளும் அவர்கள் விரும்பியதை படித்து உலகத்தையே ஆளலாம் என்று நினைத்த மானுட விடுதலைக்கு மிகப்பெரிய பங்காற்றிய மாபெரும் சீர்திருத்தவாதி அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை சொன்னால் எரிச்சல் வரத்தான் செய்யும். இவர்களுடைய கோபமும் இவர்களுடைய எரிச்சலும் தான் அண்ணல் அம்பேத்கருடைய புகழை இன்னும் உயங்கு. ஏன்னா இந்திய ஒன்றியத்தின் அறிவு களஞ்சியமாக இருக்கிற, இந்திய ஒன்றியத்தின் மிக பெரும் சொத்தாக இருக்கிற, இந்திய ஒன்றியத்தின் அறிவு சொத்தாக இருக்கிற அண்ணல் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் பேசாமல், அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நடக்கிற நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரின் பெயரை சொல்லாமல் வேறு யார் பெயரை சொல்ல முடியும்? வேறு யார் பெயரை சொல்ல முடியும்? ஆனால் நீங்கள் அம்பேத்கரை தவிர்க்கலாம், ஆனால் அம்பேத்கருடைய சட்டத்தின்படிதான் உங்களால் ஆட்சியை செய்ய நடத்த முடியும், உங்களால் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும். உங்களுக்கு எங்க சிக்கல் வருது தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வரும் பொழுது அம்பேத்கர் அங்கு ஒரு செக் வச்சிருந்தாரு. நீங்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும்னா உங்களுக்கு 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கினர் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உங்களுக்கு வாக்கு செலுத்தணும். உங்களுக்கு அந்த பெரும்பான்மை கிடைக்கல. அதனுடைய வெளிப்பாடு அம்பேத்கர் மீது அந்த கோபத்தை வந்து கொண்டு வந்து தெளிக்கிறீங்க. அம்பேத்கர் மீது அந்த கோபத்தை கொண்டு போய் கக்குறீங்க. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு எழுத்தை கூட இனி உங்களால் நகர்த்த முடியாது, ஒரு எழுத்தை கூட உங்களால் அழிக்க முடியாதுங்கிற பயம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. அதனால இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர்னா உங்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும் வரைதான் அது அம்பேத்கருக்கு நல்லது.
நீங்கள் எல்லாம் அம்பேத்கரை கொண்டாடினால்தான் அது அம்பேத்கருக்கு இலக்கு. அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர். நீங்கள் இந்த நாட்டையே துண்டாட நினைக்கிற நபர்கள். அம்பேத்கர் பெண் உரிமை போராளி, மானுட குலத்தின் விடுதலைக்கு வழிவகுத்த மாபெரும் சீர்திருத்தவாதி, ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். அவருடைய பேர் தான் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்களுக்கு அம்பேத்கர் என்ற பெயர் எரிச்சல் வருகிறது என்றால் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம், அம்பேத்கர் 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 அம்பேத்கர், ஜெய் பீம். நாங்கள் மீண்டும் மீண்டும் அதை சொல்லுவோம். உங்களுக்கு அந்த பெயர் எரிச்சல் வரும் என்றால் எங்களுக்கு அதுதான் காது குளிர்கிறது. அந்த பெயர் தான் எங்களுக்கு காது குளிர்கிறது. இந்த புறம் அம்பேத்கர் குறித்து நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய சர்ச்சை இருக்கு. நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய சர்ச்சைக்கு ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு பேச்சை அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. இன்னொரு புறம் அமீர் அவர்கள், இயக்குனர் அமீர் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்கவே இல்லையே அப்படின்னு. அதற்கு முன்பாக, அது குறித்து போறதுக்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசியதற்கு என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பேசிட்டு நம்ம அதன் பிறகு இந்த கருத்து உள்ள போவோம். அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்பொழுது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்கிறார் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். உயிரோடு இருக்கும்போது சோறு தராத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தரும் என்பதை எப்படி நம்ப முடியும்? சொர்க்கம் இருக்கிறதா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் பெயரை சொன்னால் வாழும் பூமியையே சொர்க்கமாக மாற்ற முடியும். அதற்காக வாழ்ந்து வழிகாட்டிய பெருந்தகை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அழகும் நிறைவும் கொண்ட வாழ்க்கையை சொர்க்கத்தில் அல்லாது நாம் வாழ்கிற பூமியில் படைக்க பாடுபடுகிறேன் என்கிறார் பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் எங்கள் தாத்தா ஜீவானந்தம். அப்படி ஒரு சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் வாழலாம் என்று சொல்லி வைத்தார்களோ அப்படியெல்லாம் இப்பொழுது வாழுகின்ற பூமியிலேயே தன் மக்களை வாழ வைக்க அரும்பாடு ஆற்றியவர் அண்ணல் அம்பேத்கர். எப்பொழுதும் கடவுள் பெயரை உச்சரித்த நீங்கள்தான், எப்பொழுதும் கடவுள் பெயரை உச்சரித்த நீங்கள்தான் அயோத்தியில் தோற்றீர்கள். அண்ணல் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தவர்கள் அங்கு வென்றார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், நாங்கள் யார் பெயரை உச்சரிக்க? போற போக்கில் அண்ணன் அமீர் அவர்கள் பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு அவதூறை சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரையும் பெரியாரையும் தம்முடைய பெருமை மிகு வழிகாட்டிகளாக இருக்கிறது அப்படின்னு பல இடங்கள்ல நான் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பல இடங்கள்ல தெளிவுபடுத்தியிருக்காங்க. தலைவர்களாக இல்ல, மாறாக நாங்கள் வழிகாட்டிகளாக இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்கு. அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாங்கள் செயல்படுறோம். நாங்கள் அம்பேத்கரை அறிவு ஆசானாக மானுட குலத்துடைய விடுதலைக்கு போராடிய அண்ணல் அம்பேத்கரை எங்களுடைய பெருமை மிகு வழிகாட்டியாக நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் தலைவராக சிங்காரவேலனையும் ஜீவானந்தத்தையும் நாங்கள் ஏற்கிறோம். பெரியாரை, பெண்ணுரிமைக்காக போராடிய பெரியாரை, சமூக விடுதலைக்காக போராடிய பெரியாரை நாங்கள் எங்களுடைய பெருமை மிகு வழிகாட்டியாக இருக்கிறோம். ஆனால் தலைவராக எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களை தலைவராக இருக்கிறோம் அப்படின்னு சீமான் அவர்கள் பல மேடைகளை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதற்காக ஒரு காணொலியை கூட இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் போட்டு காட்டுறேன்.
பல முறை வலியுறுத்திட்டேன். இந்த முறை இந்த ஊடகத்தை சந்திப்பின் வாயிலாக சொல்றேன். நாங்கள் உலகெங்கிலும் மானுட சமூகம் எங்கெங்கு தாழ்ந்து வீழ்ந்து ஆழ்தளத்தில் அழித்து வைக்கப்பட்டு அடிமைப்பட்டு கிடந்ததோ அந்த மானுட சமூகத்தின் உயர்விற்கு, மேம்பாட்டிற்கு, விடுதலைக்கு போராடியவன், பாடியவன், உயிர் கொடுத்தவன், புரட்சி செய்தவன் எல்லாருமே எங்களுடைய முன்னத்தியரா நாங்க பார்க்கிறோம். ஏன்னா அதை போலவே நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் மக்கள். நாங்கள் மார்க்ஸை ஏற்போம் எங்களுடைய அறிவு ஆசானாக, பெருமைக்குரிய வழிகாட்டியாக. ஆனால் அதே நேரம் இந்த நிலத்தில் எங்களுடைய தாத்தா சிங்காரவேலரையும் ஜீவானந்தத்தையும் நல்ல கண்ணுவையும் இவர்களைத்தான் நாங்கள் தலைவராக ஏற்போம். நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை எங்களுடைய பெருமைக்குரிய வழிகாட்டியாக, எங்கள் அறிவு ஆசானாக நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் அதை போலவே இந்த நிலத்தில் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் எங்க பாட்டனார் அயோத்திதாச பண்டிதரை தான் நாங்கள் தலைவராக ஏற்போம். அதனால விளங்கிக்கணும், அப்போ குழப்பிக்கிற கூடாது. நாங்கள் எங்க ஐயா பெரியாரை வந்து நாங்கள் எங்களுடைய ஆசானாக வழிகாட்டியாக ஏற்கிறோம். ஆனால் தலைவனாக எங்கள் தலைவன் பிரபாகரனை தான் நாங்கள் ஏற்போம். எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. தகப்பன் என்னவன் என்பவன் என்னை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனா இருக்க முடியாது. இதுதான் எங்க கோட்பாடு. என்னை வரலாறு தெரியாதவன் எனக்கு வழிகாட்ட முடியாது. இதை போட்டு குழப்பிக்க கூடாது, திரும்ப திரும்ப இதை பேச வைக்கக்கூடாது. இதுதான் எங்க நிலைப்பாடு. ஏற்கிறவர் வா, எதிர்க்கிறவர் அங்க நில்லு, அவ்வளவுதான்.
எந்த இடத்திலும் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரையோ அம்பேத்கரையோ நாங்கள் ஏற்கல அப்படின்னு சொல்லல. நாங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் எங்களுடைய பெருமை மிகு வழிகாட்டிகளாக ஏற்கிறோம், தலைவராக இருக்கலாம். தலைவர் என்பவர்கள் எங்கள் ரத்தவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு எங்களுடைய தத்துவம் அது. அந்த அடிப்படையில் நாங்கள் இருக்கோம். ஆனா அம்பேத்கர் எந்த இடத்துல நாங்கள் ஏற்கலன்னு நாங்கள் சொல்லல, பெரியாரை எந்த இடத்துல நாங்கள் ஏற்கலன்னு சொல்லல. பெரியார் அம்பேத்கருக்குமே நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருந்திருக்கு. பெரியாரை வந்து அம்பேத்கரை நம்ப முடியாதுன்னு சொன்னவர் தான் பெரியார். அப்படி இருக்கும் பொழுது பெரியாருக்கும் அம்பேத்கருக்குமே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா பெரியார் எல்லாரையுமே ஒரு விமர்சன பார்வையோடு தான் அணுகுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் எல்லாரையும் விமர்சன பார்வையோடு முரண்களோடு அணுகும் பொழுது பெரியாரிடம் இருக்கிற முரண்களை மட்டும் விட்டுவிட்டு பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக இருக்கிறோம் என்று சொல்லுவதில் எப்படி தவறாக இருக்க முடியும்? அது எப்படி தவறாக இருக்க முடியும்? பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வது எங்களுக்கு முரண்பாடாக இருக்கிறது. மொழி குறித்த பார்வை, பெரியாருடைய மொழி குறித்த பார்வை எங்களுக்கு முரண்பாடாக இருக்கிறது. அதனால பெரியாருடைய அந்த முரண்பட்ட கருத்துல இருந்து நாங்க மாறுபட்டு நிற்கிறோம். அதே சமயத்துல பெரியாருடைய சமூக பங்களிப்பு அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சி உடன்பட்டு நிற்குது. பெரியார் பலரோடு முரண்பட்டிருக்கிறாரு, பல கருத்துக்கள்ல முரண்பட்டிருக்கிறாரு. அப்படி பெரியாரை பின்பற்றுகிற பிள்ளைகள் நாங்கள் பெரியாரோடு சில கருத்துக்கள்ல முரண்பட்டிருக்கிறோம். பெரியார் சொன்னதாக நீங்கள் தானே சொல்றீங்க.
யார் சொன்னாலும் சரி, எங்கு படித்திருந்தாலும் சரி, நானே சொன்னாலும் சரி, உன் அறிவுக்கு ஒவ்வாததாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளாத அப்படின்றாரு. பெரியாருடைய மொழி குறித்த பார்வை எங்களுக்கு ஒவ்வல, எங்களுக்கு ஒப்பல, அதனால நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளல. இதுல என்ன தவறு இருக்கு? நாங்கள் தான் உண்மையான பெரியாரியவாதிகளாக இருக்கிறோம். அப்படி பார்த்தா பெரியார் பெண்ணுரிமைக்காக போராடி இருக்கிறார், ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்கணும்னு போராடி இருக்கிறார். அம்பேத்கர் ஆகப்பெரிய பெண்ணுரிமை போராளி. இந்த நாட்டுல பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி கொடுத்த ஒருவர் அம்பேத்கர் தான். அப்படி இரண்டு பேருமே பெண்ணுரிமைக்காக போராடி இருக்காங்க. ஆனா அவருடைய படத்தை புகைப்படங்களிலும் பதாகைகளிலும் போஸ்டர்கள்லையும் வைத்துக் கொண்டிருக்கிற நபர்கள் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடை இன்னும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் உறுதி செய்து தர முடியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனா பெரியாரையும் அம்பேத்கரையும் நாங்கள் தலைவர்களாக இருக்கல, மாறாக எங்களுடைய பெருமை மிகு வழிகாட்டிகளாக இருக்கிறோம் என்று சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் தான் அந்த அதிகார பீடத்துல அதிகார பகிர்வுல சரிக்கு சமமாக ஆணுக்கு சமமாக பெண்ணுக்கு 50% கொடுத்தவங்க அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படி பார்த்தால் ஆகச்சிறந்த அம்பேத்கரியவாதி, ஆகச்சிறந்த பெரியாரியவாதி அண்ணன் சீமான் அவர்கள் தான். அம்பேத்கர் அவர்களுடைய பதாகையை வைப்பது முக்கியமல்ல, மாறாக அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை நாட்டில் புகுத்துவதுதான் முக்கியம். அம்பேத்கர் ஆகச்சிறந்த ஒரு போராளி, சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பைக்காக போராடி இருக்காரு. தம்முடைய வாழ்நாள் முழுமைக்கும் அதற்காகவே அர்ப்பணிச்சிருக்காரு. ஒரு உலகமெங்கும் இருக்கிற மானுடர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் மிக முக்கியமான கருத்து கொண்டவராக இருந்திருக்கிறாரு. ஏற்றத்தாழ்வு மிக்க சமூகத்தை உடைப்பதற்காக போராடி இருக்கிறாரு. அப்படி இருந்த அண்ணல் அம்பேத்கரை போற்றி கொண்டாடுகிறதாக சொல்லுகிற கட்சிகள் கூட இன்றைக்கு பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிப்பாட்டுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனா ஆதி தமிழர்களை கொண்டு வந்து பொது தொகுதியில் நிப்பாட்டி அழகு பார்த்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவர்தான் உண்மையிலேயே அம்பேத்கரியவாதி. இன்னும் இந்த சமூகத்துல மருத்துவர் சமூகம், பண்டார சமூகம், இன்னும் நிறைய சமூகங்களுக்கு அரசியலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பே கிடைக்காமல் இருந்துச்சு. அவர்களுக்கெல்லாம் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். இதெல்லாம் நம்முடைய பிறவி கடமைன்னு அண்ணல் அம்பேத்கர் எப்படி மானுட விடுதலைக்கு ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு சமூகத்தை படைப்பதற்கு போராடினாரோ அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலில் அப்படி ஒரு மாற்றத்தை நிகழ்த்திவிட வேண்டும்னு போராடுறாரு. அப்படி பார்த்தால் உண்மையான அம்பேத்கரிய மாணவர், அம்பேத்கரியவாதி அண்ணன் சீமான் அவர்கள் தான். உடனே அம்பேத்கர் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே போற போக்கில் அண்ணன் அமீர் அவர்கள் சொல்லிட்டு போறாங்க. இது ஒரு முற்று முழுவதுமான அவதூறாகத்தான் நாங்க பார்க்கிறோம். இது ஒரு அவதூறு. நாம் தமிழர் கட்சியின் மீது அண்ணன் சீமான் அண்ணன் அமீர் அவர்கள் ஏவி இருக்கிற ஒரு அவதூறாகத்தான் நாங்க பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரையும் பெரியாரையும் மீண்டும் மீண்டும் சொல்றதுதான். நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரையும் பெரியாரையும் எங்களுடைய பெருமை மிகு வழிகாட்டிகளாக இருக்கிறோம்.